இந்த எக்ஸீடுங்கிறது எப்படி அந்த மாண்டிசோரி சிஸ்டம் சொல்லுவாங்களா, அது மாதிரியா?
ஆ ஓகே.
ஆ எப்படிங்கிறத சொல்லுங்க.
எக்ஸீடுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சிலபஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சிபிஎஸ்சி சிறந்ததா, ஐசிஎஸ்சி சிறந்ததா, ஸ்டேட் போர்டு சிறந்ததா, இந்தியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு போர்ட்ஸ் இருந்தாலும் எல்லாத்துலேயும் சிலபஸ்ங்கிறது பெரும்பாலும் ஒன்று தான். எதுவும் எப்படி நீங்கள் உயர்கல்வியில் பார்த்தீங்கன்னா B computer science, B data data artificial intelligence எல்லாம் சொன்னாங்கன்னா எல்லாத்தினுடைய எல்லாத்தினுடைய கான்செப்ட் ஒன்று தான்.
அது அதை வந்து ஒத்து ஒத்துக்கொள்ள.
அது நேம்க்காக அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அப்போ எக்ஸீடுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அதனுடைய பெடகாஜி எப்படி சொல்லித்தரோம், சப்ஜெக்ட் ஒன்று தான். இப்போ நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா புக்கை பார்த்து தான் பாடம் எடுப்பாங்க.
ஆமாம்.
எங்கள் டீச்சர்ஸ்க்கு புக்கே புக்கே இல்லை, தனி ஆப்பு, தனியாக அவங்களுக்கு வந்து ஒரு லெசன் பிளான் கொடுத்துருவாங்க.
ம்.
இப்போ நீங்களாம் படிக்கிற காலத்தில் உங்களுக்கு சில சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அந்த வாத்தியார் அழகாக எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
வாத்தியார் அழகாக எடுக்கலன்னா சப்ஜெக்டே வெறுத்து போயிடும்.
கரெக்ட்.
அப்போ ஒரு மினிமம் ஸ்டாண்டர்டைசேஷன் இல்லாமல் போயிடுது.
ம்.
அப்போ அந்த மினிமம் ஸ்டாண்டர்டைசேஷன் அவங்களுக்கு கொண்டு வந்து பசங்க ஒரு கொஷின்னா நம்மளாம் நீங்களாம் நைன்த்து டென்த்து படிக்கக்குள்ள கோனார் உரை பார்த்தா எழுதுவீங்க, சொந்தமாக எழுதுனா மார்க் போட மாட்டாங்க.
ஆமாம். போட மாட்டாங்க.
ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஒரு கேள்விக்கு நாலு பதில் எழுதினாலும் நாலுதுக்கும் நாங்கள் மார்க் போடுவோம்.
ஓ!
ஏன்னா நாலுமே ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
பொருத்தமான விஷயம் தான். ஆமாம் ஆமாம்.
நான் முதல் முதல்ல இந்த ஸ்கூலை ஒரு நிர்மாணித்த போது முதல் மாதம் ஒரு இன்ஸ்பெக்ஷன் வரக்குள்ள ஒரு கிளாஸில் ஒரு டீச்சர் சொல்லிட்டு இருந்தாங்க, பின் ட்ராப் சைலன்ஸ் அப்படின்னாங்க.
ம்.
நான் சொன்ன பின் ட்ராப் சைலன்ஸ் கபர்ஸ்தானில் தான் இருக்கணும்.
என்ன கரெக்டு தான்.
ஆமாம், ஏன்னா அது வந்து குழந்தைகள் பேசணும், நீங்கள் அமைதியாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ குழந்தைகளை பேச வைப்பதும் அவரிடத்துல உள்ள இருக்கக்கூடிய பொட்டென்ஷியலை வெளியே கொண்டு வர்றது தான் இந்த பெடகாஜியினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம். சரி சரி.
இதில் முக்கியமாக இந்த ஃபைவ், அதாவது இதில் வந்து ஃபைவ் ஏ மெத்தடுன்னு சொல்லுவாங்க, இதில் அஞ்சு ஏ சொல்லுவாங்க.
ம்.
ஒரு பாடம் நடத்துறதுக்கு முன்னாடி இந்த பாடம் நான் எதுக்காக படிக்கணும், எய்ம் என்ன, அடுத்து ஆக்ஷன்.
ம்.
அதை வந்து ஆக்ஷனில் வந்து அவங்க மாணவர்களுக்கு செய்து காட்டி அனலிட்டிக்கல் பார்ட் பசங்களை வந்து அனலைஸ் பண்ண விடுவாங்க. அதுக்கப்புறம் இது எங்கெங்க ரியல் லைஃப்ல நம்ம அப்ளை அப்ளை பண்ணுறோம், அதற்கு பிறகுதான் அசஸ்மெண்ட்டு.
அப்ளை. ஆ. சரி.
இது வந்து ஒரு வாரம் முழுசாக நடக்கக்குள்ள ஒரு நாளில் சும்மா சிம்பிளாக நடத்திட்டு போக வேண்டிய பாடம் ஒரு வாரம் பல ஸ்டேஜஸ் போகக்குள்ள அந்த பையனுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் அது அழகாக பதிஞ்சிரும்.
ஆ. ஆ.
அவன் எப்போ கேள்வி கேட்டாலும் சொல்லுவான். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கில் பேஸ்ட் சிஸ்டம் இல்லாதனால தான் இப்போ அன்னைக்கு கூட சொல்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்கிறாங்க, பவர் மாற்ற தெரில, மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்காங்க, மோட்டருடைய பார்ட்ஸ் தெரில அப்படின்னா ஒரு ஸ்கில்லுக்கும் படிப்புக்கும் ஒரு கேப் இருக்குது. ஸோ அப்படி இல்லாமல் பசங்க புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்கள் பசங்க க்ரௌடை பார்த்தா பயப்பட மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல நல்லா படிப்பாங்க, மார்க் எடுப்பாங்க. ஆனால் க்ரௌடை பார்த்து நாலு வார்த்தை பேச சொன்னால் கை காலெல்லாம் உதறல் எடுக்கும்.
உதறி. ஆ.
பெரியவங்களுக்கே அப்படித்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம பசங்க அப்படி இல்லை, க்ரௌடை பார்த்தா இன்னும் வேகமாக பேசக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது.
சரி. ஆ. கரெக்ட். ம்.
தப்பாக இருந்தாலும் நான் இதை ட்ரை பண்ணுவேங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்குது.
இன்ஷா அல்லாஹ்.
ஸோ அதுதான் இந்த எக்ஸீட் மெத்தடுடைய ஒரு விஷயம்.
ம்.
அரபிக் பற்றி
ஆ அரபிக் லாங்குவேஜ் ஒன்று வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. அது அது என்ன, எதை எந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறீங்க என்னங்கிறது சொல்லுங்களேன்.
அரபிக் வந்து லுகத்துல் அரபியா அப்படிங்கிற பாடத்திட்டத்தை அடிப்படையாக வச்சு பண்ணுறோம்.
ம்
இது சவுதி அரேபியாவோட லுகத்துல் அரபியா பாடத்திட்டத்தை இந்திய தன்மைக்கு ஏற்றவாறு யுனைட்டி பப்ளிக் ஸ்கூலுடைய சமீம் உஸ்தாத் தான் இதை டிசைன் பண்ணாங்க.
ம்
ஸோ யுனைட்டி பப்ளிக் ஸ்கூல் எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்லேருந்து யுனைட்டி பப்ளிக் ஸ்கூலுக்காகவே போகணும்னு நினச்ச ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அதே சிலபஸ் இங்கே பண்ணக்குள்ள அங்கே அவ்வளோ பணம் கொடுத்து பண்ணுறத குறைந்த கட்டணத்தில் அவங்களுக்கு வந்து அதே உள்ளூர்லேயே இதுக்கு மைக்ரேட் ஆகாமல் அவங்களுக்கு அதை பண்ணி கொடுக்குறோம்.
உள்ளூர்லேயே. ஆமாம். ம்
ஸோ இதில் வந்து பசங்க லாங்குவேஜ் உண்மையிலே நல்லா கற்றுக்கிறாங்க. மதரசாவில் போய் எக்ஸ்க்ளூசிவாக படிக்கக்கூடிய அளவுக்கு என்ன கேப்பபிலிட்டி இருக்குமோ அந்த கேப்பபிலிட்டியை ஸ்போக்கன் லெவலில் இந்த அரபிக் லாங்குவேஜ் வந்து அழகான முறையில் கற்றுத்தராங்க. இது எயித் வரைக்கும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ஸ்கூலில் எல்கேஜிலேருந்து அவங்க எயித் வரைக்கும் படிக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அரபியில் கான்வர்ஸ் பண்ணக்கூடிய, அரபி அரபியில் எழுதப்பட்டது புரிந்து கொள்ளக்கூடிய, ஓரளவுக்கு எழுதக்கூடிய கேப்பபிலிட்டியை அவங்க பெற்றுக்கொள்கிறாங்க.
அந்த.